காந்தியடிகள் வர்றாரு, ஜீவாவை பார்க்க போறாரு. தன் கையால் தானூற்ற பத்தாயிரம் கஜம் நூலை ஜீவா பரிசாக தருகிறார். காந்தியடிகள் அடக்கமா கேட்கிறார், உங்க சொத்து எவ்வளவு? ஜீவா சொல்றாரு, தேசம்தான் என் சொத்து. அருமையா சொன்னாங்க முத்தரசு. காந்தியடிகள் வேகமாய் சொல்கிறார், இல்லை ஜீவா, நீதான் தேசத்தின் சொத்து என்று சொல்கிறார். கோடிக்கணக்கான மக்கள் காத்து கிடக்கிற காந்தியடிகள், கோடிக்கணக்கான மக்கள் அவர் விழியசைவுக்கும் விரலசைவுக்கும் காத்து கிடக்கிற மக்களை நோக்கி, அந்த மக்கள் காத்து கிடக்கிற போது ஜீவாவை நோக்கி சென்றார் மகாத்மா காந்தியடிகள். பரமக்குடியில ஜீவா பேச்சை கேட்கிறதற்காக தனியாக கடற்கரை ஆற்றங்கரை மணலில் அமர்ந்து கேட்டவர். அதுபோல ஜீவா கலைஞர் பேச்சை மறைந்திருந்து கேட்டிருக்கிறாங்க. அதனாலதான் அண்ணன் தம்பி உறவு. அதை ஜீவா ஜீவாவுக்கு அங்கே ஒரு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலும் நாம் நினைவூட்டினோம். அது இன்று நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் செயல்படுத்தப்பட்டிருப்பது வரவேற்புக்கும் பாராட்டுக்கும் உரியது.